உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். வித்தேனியா சோம்னிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அஸ்வகந்தி என்று வடமொழி பெயராலே சொல்லப்பெறுவது அமுக்கரா சூரணம். இந்த அமுக்கரா சூரணம் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதனோடு சோலனம் ட்ரிலோபேட்டம் என்று சொல்லக்கூடிய தூதுவளை, இந்த தூதுவளை இலை சூரணம், அமுக்கரா சூரணத்தோடு சம அளவு தூதுவளை இலை சூரணம் சேர்த்து 5 கிராம் அளவுக்கு வேளைக்கு தேன் சேர்த்து குழைத்து அன்றாடம் இரு வேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இதய நோய்களை வேறிருக்கக்கூடியதாக இது விளங்குகிறது. நெஞ்சகச் சளியை நீக்கக்கூடியதாக திகழ்கிறது. நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே நோய் நீக்கியாகவும் உடல் தேற்றியாகவும் இது பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, கேஷியா ஆரிகுலேட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆவாரை. இந்த ஆவாரை சாதாரணமாக மஞ்சள் நிற பூக்களோடு காடு போல பறந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த ஆவாரை இலை சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது, இதய நோய்க்கு மருந்தாகிறது. தங்க சத்துவத்தை அது கொண்டிருப்பதனாலே அன்றாடம் இந்த ஆவாரம் பூவை சாப்பிடுவதனாலே பொன் போல மேனியை இது தரக்கூடியதாக திகழ்கிறது. சாதாரணமாக ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஆவாரம் பூ சூரணம் எடுத்து பாலில் இட்டு காய்ச்சி வடிகட்டி அன்றாடம் இரவு நேரத்திலே பருகி வருவதனாலே இதயத்தை பற்றிய நோய்கள் போவது மட்டுமல்லாமல் சோபை என்று சொல்லக்கூடிய அசதி, சோர்வு, உடல் பலவீனம் இவற்றையெல்லாம் போக்கி சர்க்கரை நோயையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரைக்கு உண்டு என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, காசம், கபம், க்ஷயம் இப்படிப்பட்ட நோய்களுக்கு ஒரு அற்புதமான மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு மிக முக்கியமான பொருள் சோலனம் சுராட்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய கண்டங்கத்திரி. கத்திரி பூவை போல நீல நிற பூக்களை பெற்றிருப்பது, தூதுவளையைப் போல நிறைய முட்களை அது காம்புகளிலேயும் இலைகளிலேயும் பெற்றிருப்பது, கத்திரியைப் போல இது விதைகளை உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இது சய நோய்களை போக்கக்கூடியதாக, காச நோய்களை இருமலை தணிக்கக்கூடியதாக, நெஞ்சக சளியை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதனோடு விஷ்ணு கிரந்தி என்கின்ற மூலிகையும் ஒரு அற்புதமான ஒரு anti inflammatory, analgesic, anti viral என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஜஸ்டிசியா ஆடத்தோடா என்று சொல்லுகின்ற ஆடாத்தோடை கல்லீரல் பற்றிய நோய்களை போக்குகிறது, காய்ச்சலை தணிக்கிறது, அதோடு கூட குருதியை சுத்திகரிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. பற்பாடகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டிபைரட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலேயும் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற நிலையிலேயும் ஒரு அற்புதமான மருத்துவ பொருளை இது பெற்றிருக்கிறது. அதனோடு கூட இரும்பு சத்துவம், விட்டமின் சி, பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்களை மிகுதியாக இந்த மிளகு பெற்றிருக்கிறது. அதோடு கூட குமினம் சைமினம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாகவும் செரிமான சீர்கேடுகளை போக்குகின்ற ஒரு கார்மினேட்டிவ் டைஜஸ்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. பிளட் பியூரிஃபையர் என்கின்ற நிலையிலேயும் பிளட் தின்னர் என்கின்ற வகையிலேயும் குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக இந்த சீரகம் விளங்குகிறது. அதனோடு உப்பு சேருகின்ற பொழுது செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. இவற்றை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை எப்படி செய்வது, எதற்கு அதை பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய சில மூலிகைகளை பயன்படுத்தி நுரையீரலில் தங்கியுள்ள அதிகப்படியான சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்து, குடலில் தேங்கியுள்ள கபத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்து, கபம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கண்டங்கத்திரி விதை, விஷ்ணு கிரந்தி பொடி, பற்படாகம், மிளகு, ஆடத்தொடை இலை, சீரகம், கல்லுப்பு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நம்ம ஒரு 2 சிட்டிகை மிளகு பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமா கல்லுப்பு. கல்லுப்பு சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். கண்டங்கத்திரி விதைகள் நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை இந்த மாதிரி நம்ம பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த கண்டங்கத்திரி விதை பொடி கொஞ்சம் சேர்க்கலாம். ஒரு வெறுகடி அளவு சேர்க்கணும். அதிகப்படியா சேர்த்தோம்னா சூடாயிடும். அதனால கொஞ்சம் சேர்த்தாலே போதும். ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மருந்து இந்த கண்டங்கத்திரி விதை. பற்படாகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பற்படாகமும் ஒரு ஆன்டிபயோட்டிக்கா செயல்படும். அதே போல காய்ச்சலை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். ஆடத்தோட இலை ஒரு சிறிய இலை சேர்த்துக்கலாம்.
நமக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும் பொழுது சளியோட நிறம் பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்துல வரும். அதே போல ஒரு சிலருக்கு பச்சை நிறமாகவும் வரும். இன்ஃபெக்ஷன் அதிகமாக அதிகமாக சளி கெட்டிப்படும், சளியோட நிறமும் மாறும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம தொடர்ந்து இந்த கஷாயத்தை எடுத்துட்டு வந்தோம்னா சளியோட நிறமும் மாறும், கெட்டித்தன்மையும் மாறும், சளி ஈஸியாக கரைஞ்சி வெளியில வந்துடும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும் பொழுது நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாக பயன்படுத்தாம இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம மருந்து கொடுத்துட்டு வந்தோம்னா அவர்களுக்கு சளி சீக்கிரமா சரியாகும், அவர்களோட இம்யூனிட்டியும் அதிகரிக்கும். விஷ்ணு கிரந்தி பொடி, கண்டங்கத்திரி பொடி, ஆடத்தோட இலை, பற்படாகம், மிளகு, சீரகம், கல்லுப்பு சேர்ந்த இந்த மருந்து காலை மாலை இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், கபம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கண்டங்கத்திரி, ஆடாத்தோடை, விஷ்ணு கிரந்தி, பற்பாடகம், அதனோடு மிளகு, சீரகம், உப்பு சேர்த்து ஒரு நல்ல மருந்தாக, ஒரு தீநீராக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். அதை அந்தி சந்தி என்ற இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே ஷயம் என்று சொல்லுகின்ற டியூபர்குலோசிஸ், இது நெஞ்சக சளியை அதிகப்படுத்தி இருமலை அதிகப்படுத்தி இருமல் வருகின்ற பொழுது த ப்ரொடக்டிவ் காஃப் என்கின்ற வகையிலே சளி வந்து அதனோடு குருதி வெளிவருகின்ற ஒரு நிலையை நாம் காண்போம். இந்த சளி அதிகமாகின்ற பொழுது சுவாச பாதை அடைக்கப்பட்டு சுவாச சீர்கேடு ஏற்படுகிறது. அதனோடு கூட நாம் சுவாசிக்கின்ற நிலையிலே ஒரு இரும்பை காய்ச்சிய ஒரு துரு பிடித்த இரும்பை போல ஒரு வாசனையை நாம் உணர முடிகிறது. அது பழைய சளி நெஞ்சிலே சேர்ந்திருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட சளியை போக்குகின்ற ஒரு அற்புதமான மருந்தாக இந்த ஆடத்தோடை, பற்பாடகம், விஷ்ணு கிரந்தி சேர்ந்த ஒரு மருந்து நமக்கு பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலை பற்றிய நோய்களை போக்கி இது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவது மட்டுமல்லாமல் பசியை தூண்டக்கூடிய ஒன்றாகவும் உடல் வலியை போக்கக்கூடிய ஒன்றாகவும் வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளால் ஏற்படுகின்ற காய்ச்சலை போக்குகின்ற ஒன்றாகவும் இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, பற்பாடகம், கண்டங்கத்திரி, ஆடாத்தோடை இவை முதலாக கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.